யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு திருச்சி இப்ப Vera Level-ல மாற இருக்கு. இந்த மாதிரி புது வசதிகள் எல்லாம் கொண்டு வர இருக்காங்களா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருச்சி எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழகத்துல இப்ப அடுத்த தலைநகரா மாறுறதுக்கான அத்தனை வேலைகளும் இப்ப அங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய வசதிகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா நிறைய ஐடி நிறுவனங்கள், நிறைய தொழில்கள்னு நிறைய விஷயத்துக்காக அத்தனையுமே புதுசு புதுசா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வளர்ந்து வர மாவட்டங்களோட பட்டியல்ல சென்னை, கோவை, இதுக்கு அடுத்து இப்ப மதுரை, திருச்சியில நிறைய விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. திருச்சியில பாத்தீங்கன்னா இப்பவே நிறைய கடைகள் இருக்கு, நிறைய பொழுதுபோக்கு பூங்காக்கள், இப்படி நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப திருச்சியில இருக்க மால் அப்படின்னு பார்த்தா ரிலையன்ஸ் மார்ட், டி மார்ட், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். சொல்ல போனா இந்த டி மார்ட் பாத்தீங்கன்னா திருச்சியில 2 இடங்கள்ல இருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய பொருட்கள் இதுல இருக்கு. சொல்ல போனா இங்க மக்கள் சுலபமா வாங்கிட்டு போக கார் பார்க்கிங் வசதியெல்லாம் ரொம்பவே சுலபமா கூட பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திருச்சியில மாநகராட்சி சார்பில் புதிய மால் ஒன்றை அமைக்கிறதுக்கான திட்டமிடுதல் வேலைகள் எல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதுபடி திருச்சி மாநகராட்சி சார்பில் புத்தூர் பகுதியில ஏசி வசதியோட இந்த மால்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கட்டுமான பணிகளோட வேலைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. 20 கோடி செலவுல இதோட வேலைகள் எல்லாம் செய்திருக்காங்க. இந்த மால்ல பாத்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா இப்படி எல்லா விஷயங்களையுமே அமைச்சிருக்காங்க. இப்ப இந்த மால் வணிக வளாகமாக கூட செயல்பட ஏற்பாடுகள் எல்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படி மக்கள் வரவேற்பு கொடுக்கறாங்கன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து உணவகங்கள், அலுவலகங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்களை இங்க கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்ப திருச்சி Vera Level-ல மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்கங்க.